கடம்பா கதிர்வேலா எம்மா பால் கண மூடு அம்மா.
இடும்பா கார்த்திகையா வேலவா வேலவா ஏய்
ஓ நீ ஒண்ணு போட்டு வா. நாட்டாரெல்லாம் நல்லா சிரிக்கிறாங்க.
முருகா தங்கமயில் வேல் முருகா ரங்கநாதர் மருகா ஜெய குல தெய்வமேடை வேலவா
அவர்கிட்ட
பேசாம இரு, பேசாம இரு.
ஐயா வந்து வரா தந்தி என்னை ஆளவா.
ஐயா தங்கமயில முருகா, ஐயா ரங்கநாதன் மருகா, எங்க குல தெய்வமே நீ வேலவா, ஐயா ஏறுமையில் ஏறி
முருகா அந்த முடை தனக்கு பழனகடி பிறந்தாய் வேலடக்காரர் கர்களை கொண்டவா திருவோடத்தில் பழனை மலை சென்றவா.
ஐயா பாலனாக நீ பிறந்த வேலெடுத்து வரக்கர்களை கொண்டவா, திரு பரெடுத்து பழனி மலை சென்றவா.
ஓ கொஞ்சம் பேசாம இருண்ணா. ஓ கொஞ்சம் பேசாம இருண்ணா. வீடியோ தானே எடுத்துட்டு இருக்கோம், கொஞ்சம் பேசாம இரு.
முருகா நீ சென்ற இடங்கள் எல்லாம் கொண்டு மல குமரன் நன்றி எள்ளி சமகடமெல்லாம் பேசுதி உங்கள் எதிரில் என்று பார்க்க கூசுதே.
முருக்கா
ஐயா சென்ற இடங்களெல்லாம் ஒன்ன குன்றுமலை குமரன் என்று என் திசை உன்னை பேசுதே, எதிரில் பார்க்க கண்கள் கூசுதே.
முருகா ஐயா கூசாம பிரமணையோ கொண்டு சிறையில் வைத்தாய் ஈத்து திருமகனாடுவி அத திருவண்ணாமலை சேகர் பதா பாடுவி.
ஏ ராம்தாரிஹரா ஏ வகுண்டாஞ்சனா ஏ வதுகா வதுகா ஏ மச்சான் எலு மச்ச நிறத்தழகி இளவம்பதி தோலழகி
ஐயா
அழகி இலவ பஞ்சி தோழழகி
ஓ இலவம் பஞ்சி, ஓ இலவம் பஞ்சி, என்னோட பார்வையெல்லாம் உன் மேல.
தோழழகி தோழழகி
நான் இரவும் பகலும் தூங்கலடி ஒன்னா.
எலுமிச்ச நிறத்தழகி இலவ பஞ்சி தோழழகி என்னுடைய பார்வையெல்லாம் உன் மேலே, நான் இரவு பகல தூங்கலடி உன்னால உன்னால.
எம்மா இதெல்லாம் சொல்லுங்க.
சொல்லுங்க.
இல்ல சொல்லு மாமான்னு சொல்லு.
சொல்லு மாமா மூஞ்சி பாரு, எதுக்கு கருப்புல கிடையாது,
இதெல்லாம் எதுக்கு
எதுக்குடா
கீரி பிள்ளை மாதிரி பாக்குறான் பாரு.
ஏம்மா? இதெல்லாம் எதுக்கு?
எதுக்குடா அது?
அதான் அதுக்குதான்.
ஐயோ ஐயோ.
இன்னும் என்ன தெரியுமா வாங்கி தருவேன்? காஞ்சிபுரம் பட்டு சேலை கைத்து கேத்த முத்து மாலை,
காஞ்சிபுரம் பட்டு சேலை கழுத்து கேத்த முத்து மாலை முத்து மாலை முத்து
கைத்து கேத்த கைத்து கேத்த
ஆ
மாலை
கனகமரம் பூவா வாங்கி தரட்டுமா?
ஐயோ
தரட்டுமா?
நான் காலையில ஊட்ட பக்கம் வரட்டுமா?
காஞ்சிபுரம் பட்டு சேலை கழுத்து கேத்த முத்து மாலை கனகமர பூவ வாங்கி தரட்டுமா? நான் காலையில வீட்டு பக்கம் வரட்டுமா வரட்டுமா?
எம்மோ நீ அதுக்கு
சொல்லுங்க.
ஏய்
ஒத்துக்கிட்டுனா
ஏச்சி எதுக்கு ஒத்துக்கிட்டனா?
அதுக்குதான் நீ ஒத்துக்கிட்டுனா இன்னும் என்ன தெரியுமா வாங்கி தருவேன்?
என்ன தருவீங்க?
என்னடா வாங்கி தருவ?
கல் கொலுசு வாங்கி தரேன், கம்மா தோடு சிமிக்க தரேன்,
கால் கொலுசு வாங்கி தரேன், கம்மத்தோடு ஜிமிக்கி தாரேன்
கம்மல் ஜோடி ஜிமிக்கி தாரே.
கம்மால் தோடு கம்மால் தோடு கருத்துள்ள அரசலிங்கம் பாட்டடி, என் காதாலேயே கதவை கொஞ்சம் சாத்தாடி.
ஜிமிக்கி தாரேன் ஜிமிக்கி தாரேன்.
பாட்டாடி கத்த மோரத்தடத்து சாப்பிடால பாரு கந்தேத்தி காட்டும் வட்டம் வளையலாம் பாரு, வளையலாம் பாரு. உடம்பு எங்கனா நேரா பிடிச்சாதான் என் மோகம் கம்முன்னு இருப்பான்.
சும்மா நேரம் ஆம்பளை மாய மாய அடிச்சுங்க, சத்தியமா பூரா அடி வலிச்சுது.
அடிச்சான். ஆ
இந்த பொண்ணு அடிக்க அடிக்க எனக்கு அப்படியே சில்லுன்னு வருது.
அடிக்க ஆ
சிரிக்கிறாரு பத்நாட்டாரு. சில்லு சில்லு சில்லு.
ஏய் அவரு தலைவர்.
நீ எப்படி வேணாலும் அடிக்கலாம்.
ஆ
ஏம்மா?
ஐயோ அட இந்த பட்டி படுக்கிறா எனக்கு வைக்கும் ஆகுதடா.
ஆமா ஆமா ஆமா.
உனக்கிட்ட பொட்ட அவர்கள் உனக்கு பொண்டாட்டி கேக்குதடா.
எகுதாடா
அட உனக்கு எனக்கு சண்டை போவடைய போதும் மண்டை. அட உனக்கு எனக்கு சண்டை உடைய போதும் மண்டை.
இந்த மட்டும் படிக்காதாடி, எனக்கு வைக்க ஆகுதாடி.
அடி போசகாட்ட தேவடியா உனக்கு ஆம்படியா கேக்குதாடியா? அடி உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகும், இப்ப உடைய போகுது புல்.
ஏய்
அது அப்புறம்
இந்த பட்டு படுக்கையில எனக்கு
ஆகுதாடா.
வாயப்பாரு அவனுக்கு கபடி கழுது.
கம்யூனிட்டி பொம்னாட்டி.
என் மாடி, இந்த ஊர்ல ஆம்பளை பொம்பளைக்கெல்லாம் முகம் வச்சு எதுக்குறாங்க, மூக்கு வச்சு எதுக்குறாங்க.
ஓ ஆமா.
இந்த கம்யூனிட்டிக்கு மூக்கு வச்சு எதுக்குறாங்க பாரு. என்ன ஒருத்தர குணம் ஆட்டம் மூஞ்சி அது கரும்புல கிடக்குது, கீரிப்புல பாக்குற மாதிரி பாக்குறான் பாரு.
ஏமா ஏமா ராணிமா, நான் சொல்றத பாரு. உன்னை உனா நேரா பார்த்துட்டாக்கா நீ என்ன சொல்றியோ அதுக்கு நான் நேரா பாடுறா.
ஏய் பாரு என்ன என் பையன் எங்க பாக்குறான்.
எங்க பாக்குற நீ?
ஏமா
கரெக்டா சொல்லு, எதை
ஏமா நூத்துல ஒருத்தன் ஆயிரத்துல ஒருத்தன் இந்த மாதிரி பிறக்க முடியும். அவனுக்கு கேரளா பாருமா, அவனுக்கு நம்மள நேரம் பார்க்க மாட்டான்.
அது கருட பார்வை இல்ல, பாதியார்களை ஏமாத்துற திருட பார்வை.
ஐயோ ஐயோ.
வாத்தியார்ல வாங்கிட்டு அஞ்சு வச்சு ஆடுறது வராது, ஏமாத்துற பார்வை.
தம்பி வாங்க ஐயா சரணாத வணக்கம்.
வணக்கம் அம்மா.
அப்படி இருக்க செந்தவள் புலவரீடும் ஐயா சீர்த்தவ வந்து நீங்கள் நீங்கள் புந்தியில் திருந்தவாறு நாங்க புகழ்ந்துட்டு நாடகத்தில் நிந்த சொல் குறியிடாமல் நின்மன பொருத்தி ஆழ்வேன்.
ஆ செந்தமிழ் வளரணும் வந்து நீங்கள் தெரிந்தவாறு நாடகத்தில் குறிடாமல் பொருத்தியாழ்வன்.
அப்படி இருக்க
ஆ
என்ன அட்டக போன இருக்க முடியான என்ன ஒரு புண்ணிய சேத்திரம் இது?
ஆ என்ன ஒண்ணு அது
வடக்குமலை.
எதோ ஒரு வாட்டி சொல்லுவாங்க ஊர்க்காரங்க.
தெரியாத எதுக்குடா வந்த?
வடக்குமரை.
வடக்குமரை நன்னகரத்தில் இருக்கும்படியானே நாட்டவளுக்கும் ஊர் மக்களுக்கும் வருத்தப்பட விளம்பர சங்கத்துக்கும் என்னை போல தாய் குடும்பம் எங்க ஆளுங்களை சொரிச்ச முகமா கலையா உட்காந்து நாடகம் பாக்குறாங்க பாரு.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
உங்க ஆளுங்க பாரு நின்னு இருக்கிறாங்க அங்க பாரு.
அது பூரா எங்க கட்சி, அது எங்க இருக்குன்னு தேடுற
ஏன் அது
எப்ப வரும் கிளப்பி போகணும்னு பாக்குறான்.
கட்சி. ஆமா.
வேற அப்படி நம்ம நாடக ஆசிரியருக்கும் நாடக குழுவினருக்கும் கெட்டிக்கரை உமக்கும் வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ வணக்கம் அம்மா.
அப்படி இருக்கும்போது கட்டங்கள் விடுத்தல் கண்ணில் பெற்றெடுத்தோன் அவன் பட்டிய சூரிய பஞ்ச பாண்டவளம் பார்த்திருந்தார்.
ஆ பெற்றெடுத்தோ பார்த்திருந்தா
கொத்தவதகிரி கோவிந்தலிகள் அன்று அத்தக்கியான் மாலையார் அதற்கார் பருண்டோ.
கோவிந்தா நீங்கள் என்று ஹரே ராமா.
அப்படி பத்தினி பாஞ்சாலியை அருதாமனைக்கு வைத்து துரியோதன துர்ச்சரை வைத்து பர்சரவங்கள் செய்யக்கூடிய நேரத்துல அண்ணா நாராயணா கோவிந்தா ஏதவா மாதவா என் மானப்பறி போகுது அண்ணா அப்படி என்று யார் எழுந்தது?
ஆமா. ஆ ஆ ஆ ஆ கண்ணா அண்ணா யாரு?
பாஞ்சாலி அம்மன்.
அம்மன்
மாலா துயில் கொடுத்தார் மகாவிஷ்ணு கோபாலக்கண்ணன்.
கண்ணன் மகாலட்சுமி.
மார்பு குடிங்க கடார்ச்சி முருதி சபைக்கு மகதனி யாரம்மா இதற்கு இளவரசி திருமண ஆச்சா திருமண ஆவலையா?
ஆ ஆ ஆ ஆ அச்சா ஆவலையா?
என்னை பார்த்து ஒரு வார்த்தையா உன் மச்சன் ஆரம்பம் தம்பி. டேய்
மச்சான் மச்சான் அக்கால தேடுறா இங்க இல்ல, அந்த ரோட்ல இப்பதான் போச்சு. ஆ ஆ
அப்படி என் விளக்கம் தெரியுமா உனக்கு?
ஏம்மா நீ வந்துக்கிறியா? இந்த ஊர் நாட்டார வச்சுக்கிறியா? இந்த ஊர் தலைவர் வச்சுக்கிறியா? இந்த ஊர் கிலோக்கிற வச்சுக்கிறியா? எத்தனை புள்ள வாங்கின, எத்தனை புள்ள கழிச்ச, யாருக்கு தெரியும்?
புள்ள கலப்பு வேற
போடு தல, ஒரு அடி போடு, இங்க போடு.
நெஞ்சு விடாரப்பா.
சரி ஐயா, வீரத்தை கிள வேண்டாம்.
ஆ ஆமா ம் சொல்லு அம்மா.
அம்மா வந்தனே விளக்கோ ஒளிய பார்ப்போம்.
ஆ
அடி மகிழாளா புகழ் பாடுங்க.
ஏன் காலை எப்படி அடிக்க மாட்டியா? உன் ஆளு சொல்லுங்க. ஏய் கருப்பா,
நல்ல சுண்டகு உடவாளி தையத்தீரோர் மாடி வந்தே பொற்பணி என்னும் மதித்தீரோர் பாடி வந்தே. அடிய தைய வடவடி பாரு பொற்பணி எந்த வளைய காண அந்த பெருகிட சுந்தர ரூபி அந்த பெருகிட சுந்தர ரூபி.
ஏய் வேணாம் விட்றா.
பேசாதீங்க.
அப்படி பொற்பணி பொற்பணி எங்க அக்கா இருக்கின்றாங்களே,
ஆமா ஆமா அம்மா. உன் பேரு அது பேரு கற்பூனி, உன் பேர் பொற்பூனி.
கற்பனை பொற்பணி.
ஏய் என்னடா, ஏய் என்னடா ஆச்சு உனக்கு? உனக்கு உடம்பு சரியில்லை. எப்பேற்பட்ட குடும்பத்துல இருந்து எப்பேற்பட்ட ராணி அம்மா வந்திருக்காங்க. என்ன பேச்சு பேசுறோம்னே தெரியாத பேசுற பாரு.
ஐயோ நீ அங்க போ.
என்ன பேச்சு பேசுறோம்னே தெரியாது.
ஐயோ அங்க வேணாம் சாமி.
ஆய் போயிட்டு பாரு, அப்படியே போட்டுருவான்.
டேய்
என்ன பேச்சு பேசுறோம்னே தெரியாம அந்த அம்மா கிட்ட பேசலாமா?
அப்படி
ஒரு அடிக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டிடா.
ஆ கற்பனி பொற்பணி.
கற்பனை பொற்பணி மரகத சான்றவுடையான எங்க வீட்டுக்காரர் இருக்கின்றாங்களே, மரகத மன்னன்.
ஆ ஆமா. ஓ என்ன மன்னன்?
மகர மன்னன்.
மகத மன்னன்.
எப்படி கற்பனை பொற்பணி நாடு பொருத்தம் பேர் பொருத்தம் ஊர் பொருத்தம் எப்படி இருக்கின்றது?
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஆ அட்டா அட்டா அட்டா. நாடு பொருத்தம், பேர் பொருத்தம், ஊர் பொருத்தம், ஆம்பளை பொருத்தம், சூத்து பொருத்தம் கரெக்டா இருக்குதுமா.
அடி சித்திர சிலையழகி அப்படி நாடு பொருத்தும், ஊர் பொருத்தும், பேர் பொருத்தும், எல்லாம் கரெக்டா இருக்கின்றது.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
ஆனா தம்பி,
என்ன அம்மா
என்ன என்ன
நாடு இருந்தும் நகரம் இருந்தும்
இருந்தும்
எல்லாமே இருந்த மாதிரி எனக்கு மனசுல ஒரே ஒரு மனக்குறை தம்பி.
இருந்தும் அப்புறம் என்ன குறையம்மா? ஆ என்ன குறையம்மா?
என்னம்மா குறை?
அடி பிள்ளை இல்ல பாவி ஆனே.